நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். இனியவை கூறல். நயன் ஈன்று நன்றி பயக்கும் பயன் ஈன்று அன்பின் தலைப்பிரியா சொல். விளக்கம்: பிறருக்கு நன்மையான பயனை தந்து நல்ல பண்பிலிருந்து நீங்காத சொற்கள் வழங்குபவனுக்கும் இன்பம் தந்து நன்மை பயக்கும்.
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். ஆறாயிரத்திற்கு ஆப்பிள் போன் தருவதாக கூறி லட்சக்கணக்கில் மோசடி. சவால் விடுத்த இளைஞர்களை நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி கைது செய்த போலீசார். வெளியானது சிபிஎஸ்இ தேர்வு முடிவுகள். பத்தாம் வகுப்பில் எண்பத்தி எட்டு புள்ளி ஆறு ஆறு சதவீதமும் பனிரெண்டாம் வகுப்பில் தொண்ணூத்தி இரண்டு புள்ளி மூன்று இரண்டு சதவீதமும் தேர்ச்சி. நான்காவது முறையாக ஆளுநர் மாளிகைக்கு வெடிகுண்டு மிரட்டல். மீண்டும் மீண்டும் மிரட்டலால் விழிப்பிதுங்கும் போலீசார். இனி விரிவான செய்திகள். ஆறாயிரம் ரூபாய்க்கு ஐபோன் இணைய வழியில் மோசடி செய்த மர்ம நபர்கள் கைது. வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம் போன்ற சமூக வலைதளத்தில் ஒரு லட்சம் மதிப்பிலான ஆப்பிள் போன்களை வெறும் ஏழாயிரம் ரூபாய், எட்டாயிரம் ரூபாய்க்கு தருவதாகவும் பணம் செலுத்தியவுடன் கொரியரில் போன் கொடுக்கும் முகவரிக்கு அனுப்பப்படும் என்றும் விளம்பரம் வந்தது. இதை நம்பி தமிழ்நாடு, புதுச்சேரியை சேர்ந்த பல இளைஞர்கள் பணம் செலுத்தியுள்ளனர். ஆனால் பணத்தை வாங்கிய கும்பல் போன் அனுப்பாமல் ஏமாற்றியது. பணத்தை திருப்பி கேட்ட பொழுது முடிந்தால் தன்னை நெருங்கிப்பார் என மிகவும் பாதுகாப்பான வளையத்திற்குள் இருக்கிறோம் என வாய்ஸ் மெசேஜ் அனுப்பி சவால் விட்டனர். இது குறித்து சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி பணம் பறித்த திருச்சியை சேர்ந்த சாஜித் அகமது, புதுச்சேரி வைத்திக்குப்பத்தை சேர்ந்த மாதேஷ் ஆகிய இரண்டு பேரை போலீசார் கைது செய்துள்ளனர்.
சிபிஎஸ்இ தேர்வு முடிவுகள் வெளியாகி உள்ள நிலையில் புதுச்சேரியில் பனிரெண்டாம் வகுப்பில் தொண்ணூற்றி இரண்டு புள்ளி மூன்று இரண்டு சதவீத மாணவ மாணவிகளும் பத்தாம் வகுப்பில் எண்பத்தி எட்டு புள்ளி ஆறு ஆறு சதவீத மாணவ மாணவிகளும் தேர்ச்சி பெற்றுள்ளனர். புதுச்சேரியில் கடந்த மார்ச் மாதம் பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு சிபிஎஸ்இ பொதுத் தேர்வு நடைபெற்றது. இதில் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வை ஒன்பதாயிரத்தி ஏழு பேர் தேர்வெழுதிய நிலையில் அதில் எட்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஓரு மாணவ மாணவிகள் தேர்ச்சி பெற்றுள்ளனர். தேர்ச்சி சதவீதம் தொண்ணூறு புள்ளி மூன்று ஒன்பதாக உள்ளது. இதேபோல பத்தாம் வகுப்பு தேர்வை ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டு மாணவ மாணவிகள் தேர்வு எழுதிய நிலையில் எட்டாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ஏழு மாணவ மாணவிகள் தேர்ச்சி பெற்றுள்ளனர். தேர்ச்சி விழுக்காடு எண்பத்தி எட்டு புள்ளி ஆறு ஆறு சதவீதமாக உள்ளது. இந்த அரசு பள்ளியைச் சேர்ந்த மாணவ மாணவியரும் சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தின் கீழ் தேர்வு எழுதினர் என்பது குறிப்பிடத்தக்கது. தனியார் நிறுவனத்தில் உரிமையாளர் போல் ஆள்மாறாட்டம் செய்து ஐந்து கோடியே பத்து லட்சம் ரூபாய் கொள்ளையடித்த வழக்கில் ஒரு கோடியே எண்பது லட்சம் ரூபாய் சென்ற வங்கிக் கணக்கின் உரிமையாளரை கேரளாவில் வைத்து கைது செய்த இணைய வழி போலீசார். தனியார் நிறுவனத்தின் உரிமையாளர் போல் வாட்ஸ்அப்பில் அந்த நிறுவனத்தின் அக்கௌண்டன்ட்டுடன் தொடர்பு கொண்டு அவர் அரசு அதிகாரிகள் சந்திப்பில் உள்ளதாகவும் மற்றும் அவர் தொடங்கவுள்ள புதிய திட்டத்திற்காக அவர் கூறும் வங்கிக் கணக்கில் பணத்தை அனுப்புமாறும் கூறியுள்ளார். அதனை உண்மை என்று நம்பி அந்த அக்கௌண்டன்ட் ஐந்து கோடியே பத்து லட்சம் ரூபாயை அனுப்பிவிட்டார். வழக்கின் விசாரணையில் சைபர் குற்றவாளி மோசடி மூலம் பெறப்பட்ட ஐந்து கோடியே பத்து லட்சம் ரூபாய் தொகையில் சுமார் மூன்று கோடி ரூபாய் மேற்கு வங்காளத்தில் உள்ள முர்ஷிதாபாத் கிளையில் உள்ள ஒரு வங்கி கணக்குக்கு மாற்றப்பட்டுள்ளது என்று கண்டறியப்பட்டது. மேலும் அந்த கணக்கு மேற்கு வங்கம் முர்ஷிதாபாத் மாவட்டம் ஜலாங்கியை சேர்ந்த மொபிகுல் ஆலம் மூலா என்பவருக்கு சொந்தமானது என்று தெரியவந்தது. கடந்த மாதம் அவரை கைது செய்து சிறையில் அடைக்கப்பட்டார். இந்த வழக்கில் தொடர்புடைய மற்றொரு வங்கி கணக்கில் ஒரு கோடியே எண்பது லட்சம் ரூபாய் சென்ற நிலையில் அந்த வங்கி கணக்கு கேரளா திருவனந்தபுரத்தை சேர்ந்த ஷரத் என்பவரது வங்கி கணக்கு என தெரிய வந்தது. இந்த நிலையில் இவ்வழக்கின் குற்றம் சாட்டப்பட்ட நபர்களை அடையாளம் காண பல்வேறு ஆன்லைன் சைபர் கருவிகள் பயன்படுத்தப்பட்டுள்ளன. அதன்படி நார சைத்தன்யா கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் அறிவுறுத்தலின்படி பாஸ்கரன் காவல் கண்காணிப்பாளர் ஆகியோரின் வழிகாட்டுதலின்படி காவல் நிலைய அதிகாரி ஆய்வாளர் தியாகராஜன் மேற்பார்வையில் பி சி கீர்த்தி தலைமையின் கீழ் மற்றும் தலைமை காவலர் மணிமொழி மற்றும் காவலர் பாலாஜி வைத்தியநாதன் ஆகியோர்களை கொண்ட சைபர் குழு கேரளா சென்று குற்றம் சாட்டப்பட்ட நபரை திருவனந்தபுரம் பகுதியில் வைத்து கைது செய்து புதுச்சேரி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைக்கப்பட்டார்.
என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் தொடக்க நாளில் இருந்து கேட்கப்படும் முக்கிய கோரிக்கையே மாநில அந்தஸ்துதான் என்றும் அதனை கேட்டு மத்திய அரசை வலியுறுத்துவோம் என புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். புதுச்சேரி சட்டப்பேரவையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான நீட் அல்லாத கால்நடை மருத்துவம், பொறியியல், நர்சிங், கலை, அறிவியல், வேளாண் சட்டம் மற்றும் உயிரியல் பாடப்பிரிவுகளின் சேர்க்கைக்கு சென்டாக் கலந்தாய்வு மூலம் நிரப்பப்பட உள்ளது. இதற்கான விண்ணப்பங்கள் முப்பத்தி ஓராம் தேதி வரை பதிவு செய்யலாம் என சென்டாக் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் புதுச்சேரி சட்டப்பேரவையில் நீட் அல்லாத இளநிலை படிப்புகளுக்கான தகவல் சிற்றேடு வெளியிடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனை முதல்வர் ரங்கசாமி வெளியிட்டார். பின்னர் முதல்வர் ரங்கசாமி செய்தியாளர்களிடம் கூறியதாவது: ஆண்டுதோறும் நீட் மற்றும் நீட் அல்லாத படிப்புகளுக்கான மாணவர் சேர்க்கை சென்டாக் மூலம் நிரப்பப்பட்டு வருகிறது. அதுபோல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான நீட் அல்லாத அனைத்து படிப்புகளுக்கும் விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது. விண்ணப்பங்களை மாணவர்கள் பதிவு செய்யலாம் என்றார். மேலும் பேசிய அவர், புதுச்சேரியில் அறிவித்த திட்டங்கள் அத்தனையும் செயல்படுத்துகின்ற அரசாக தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு உள்ளது. இதுவரை ஒவ்வொன்றாக செயல்படுத்தி வருகிறோம். இப்பொழுது அறிவித்த திட்டங்கள் விரைவில் செயல்படுத்துவோம். ரேஷன் கடைகளில் இலவச அரிசி கொடுக்கப்பட்டு வருகிறது. விரைவில் கோதுமை கொடுக்கப்படும். புதுச்சேரிக்கு வருகை தந்த மத்திய தொழிலாளர் வேலைவாய்ப்பு மற்றும் இளைஞர் நல அமைச்சர் மன்சுக் மாண்டவியா மரியாதை நிமித்தமாக சந்தித்தார். அவரிடம் மத்திய அரசுக்கு தேவையான நிதி உள்ளிட்ட அனைத்து உதவிகளையும் செய்ய வேண்டும் என்றும் நிர்வாகம் தொடர்பாகவும் பேசினேன். என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் கொள்கையே மாநில அந்தஸ்து பெற வேண்டும் என்பதுதான். அதற்காக எப்பொழுதும் வலியுறுத்துவோம். இப்போதும் வலியுறுத்தி வருகின்றோம். என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் தொடக்க நாளில் இருந்து கேட்கப்படும் முக்கிய கோரிக்கையாக மாநில அந்தஸ்து உள்ளது. அதனை மத்திய அரசிடம் தொடர்ந்து வலியுறுத்துவோம். நடந்து முடிந்த சட்டப்பேரவையில் கூட அனைத்து கட்சிகளும் புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து வேண்டும் என்று வலியுறுத்தி பேசியதை பார்த்திருப்போம் என்றார். அப்பொழுது புதுச்சேரி மாநில அந்தஸ்து தொடர்பான தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு அந்த தீர்மானம் ஆளுநர் மாளிகையில் கிடப்பில் இருப்பதாக கூறப்படுவது குறித்து செய்தியாளர்கள் கேட்டனர். அதற்கு பதிலளித்த முதல்வர், மாநில அந்தஸ்து தொடர்பான தீர்மானம் மத்திய அரசுக்கு அனுப்பப்படும் என்றார். தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலுக்கு முன்பாகவே மாநில அந்தஸ்து கிடைக்கும் என்ற நம்பிக்கை உங்களுக்கு உள்ளதா என்ற கேள்விக்கு, எதுவுமே கிடைக்கும் என்ற நம்பிக்கைதான் வாழ்க்கையே. அதே நம்பிக்கையில்தான் மாநில அந்தஸ்து கிடைக்கும் என்று மத்திய அரசை வலியுறுத்துகிறோம். மாநில அந்தஸ்து கிடைக்காவிட்டால் பாஜக கூட்டணியில் நீடிக்க வேண்டுமா வேண்டாமா என்பது குறித்து முடிவு செய்ய வேண்டும் என எதிர்க்கட்சியினர் கூறியுள்ளது குறித்த கேள்விக்கு, மாநில அந்தஸ்து கிடைப்பதற்கு மத்திய அரசை எங்களுடைய அரசு நிச்சயமாக வலியுறுத்தும் என பதிலளித்தார்.
புதுச்சேரியில் நான்காவது முறையாக ஆளுநர் மாளிகைக்கு வெடிகுண்டு மிரட்டல். போலீசார் மோப்பநாய் மற்றும் வெடிகுண்டு நிபுணர்கள் உதவியுடன் ஆளுநர் மாளிகை முழுவதும் சோதனை செய்ததில் அது புரளி என தெரிய வந்தது. மேலும் மிரட்டல் விடும் மர்ம நபரை பிடிக்க முடியாமல் போலீசார் திணறி வருவதால் மத்திய சைபர் கிரைம் உதவியை நாடியுள்ளது. புதுச்சேரி ஆளுநர் மாளிகைக்கு இன்று நான்காவது முறையாக இமெயில் மூலம் வெடிகுண்டு மிரட்டல் வந்தது. இது குறித்து ஆளுநர் மாளிகை அதிகாரிகள் பெரியகடை போலீசாருக்கு தகவல் தெரிவித்ததை அடுத்து போலீசார் வெடிகுண்டு நிபுணர்கள் மற்றும் மோப்ப நாய் உதவியுடன் ஆளுநர் மாளிகை முழுவதும் தீவிரமான சோதனை மேற்கொண்டனர். இதில் வெடிகுண்டு மிரட்டல் புரளி என்பது தெரியவந்தது. மேலும் இதே கவர்னர் மாளிகைக்கு கடந்த மாதம் ஏப்ரல் பதினான்காம் தேதி, இருபத்தி இரண்டாம் தேதியும் இந்த மாதம் மே மாதம் ஒன்பதாம் தேதியும் இமெயிலில் வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளது. தற்பொழுது இன்று நான்காவது முறையாக வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கதாகும். புதுச்சேரியில் கடந்த சில மாதங்களாகவே அரசு அலுவலகங்கள், ஆளுநர் மாளிகை, முதலமைச்சர் வீடு, பிரெஞ்சு தூதரகம், கலெக்டர் அலுவலகம், நட்சத்திர விடுதிகள், பிரபல உணவகங்கள் ஆகியவற்றிற்கு தொடர்ந்து வெடிகுண்டு மிரட்டல் வந்த நிலையில் போலீசார் சோதனை செய்ததில் அது புரளி என்பது தெரியவந்தது. இருப்பினும் மிரட்டல் தொடர் கதையாகியுள்ளது. இதுகுறித்து சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதில் இமெயில் டார்க்நெட் வழியாக வந்ததைத் தொடர்ந்து புதுச்சேரி சைபர் கிரைம் போலீசாரால் வெடிகுண்டு மிரட்டல் விடும் மர்ம நபரை நெருங்க முடியாமல் திணறி வருகின்றனர். இதன் காரணமாக மத்திய சைபர் கிரைம் பிரிவின் உதவியை புதுச்சேரி போலீசார் நாடியுள்ளனர். இந்தியா பாகிஸ்தான் போர் பதற்றம் நிலவி வரும் சூழலில் தற்பொழுது தொடர் வெடிகுண்டு மிரட்டல் புதுச்சேரி மக்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி அரசு நலவழித்துறையை மேம்படுத்துவது குறித்த ஆய்வுக் கூட்டம் முதலமைச்சர் ரங்கசாமி தலைமையில் புதுச்சேரி சட்டப்பேரவையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் நலவழித்துறையின் மூலம் செயல்படுத்தப்படும் திட்டங்கள் மற்றும் மேற்கொள்ள வேண்டிய பணிகள் குறித்து விரிவாக ஆராயப்பட்டது. அப்பொழுது முதலமைச்சர் ரங்கசாமி நலவழித்துறையில் காலியாக உள்ள அனைத்து பணியிடங்களையும் உடனே நிரப்ப நடவடிக்கை எடுக்குமாறு உத்தரவிட்டார். இதனைத் தொடர்ந்து அனைத்து அரசு மருத்துவமனைகள், ஆரம்ப சுகாதார நிலையங்களில் இருப்பில் உள்ள உயிர்காக்கும் மருந்துகளின் விவரங்களை கேட்டறிந்த முதலமைச்சர், நோயாளிகளுக்கு வேண்டிய மருந்துகள் அது விலை உயர்ந்த மருந்தாக இருந்தாலும் அனைத்து மருந்துகளும் அரசு மருத்துவமனைகளிலேயே கொடுக்க வேண்டும், வெளியில் சென்று மருந்துகளை வாங்க பரிந்துரைக்கக்கூடாது என்று அறிவுறுத்தினார். மேலும் அரசு மருத்துவமனைகளில் வாங்கப்பட்டுள்ள மருத்துவ கருவிகள் அனைத்தும் முறையாக பராமரிக்கப்பட்டு செயல்பாட்டில் உள்ளதை உறுதிப்படுத்த வேண்டும் என்று நலவழித்துறை அதிகாரிகளுக்கு முதலமைச்சர் உத்தரவிட்டார். அதுபோல் முதலமைச்சர் தலைவராக கொண்ட புதுச்சேரி மருத்துவ நிவாரண சங்கத்தின் மூலம் மருத்துவ நிதியுதவி வழங்கும் திட்டத்தை அனைத்து மக்களும் பயன்பெறும் வகையில் மீண்டும் செயல்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். கதிர்காமம் இந்திரா காந்தி அரசு மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்தில் இருதய அறுவை சிகிச்சை மற்றும் மூளை அறுவை சிகிச்சை பிரிவுகளை தொடங்குவது, அதற்குரிய மருத்துவ உபகரணங்களை வாங்குவது குறித்தும் இக்கூட்டத்தில் ஆலோசிக்கப்பட்டது.
மேலும் அங்கு டயாலிசிஸுடன் கூடிய சிறுநீரக பிரிவு மற்றும் இருதய நோய் சிகிச்சைக்கான கேத் லேப் செயல்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டும் என்று முதலமைச்சர் மருத்துவ அதிகாரிகளிடம் கூறினார். கூட்டத்தில் சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், நலவழித்துறை செயலர் ஜெயந்தகுமாரி, இயக்குநர் ரவிச்சந்திரன் ரமேஷ், சார்பு செயலர் சௌமியா மற்றும் சிறப்பு பணி அதிகாரி மேரி ஜோஸ்பின் சித்ரா ஆகியோர் உடனிருந்தனர். புதுச்சேரி அரசு பொருளாதாரம் மற்றும் புள்ளி விவர இயக்குநரகம் சார்பில் புள்ளி விவர வெளியீடான புதுச்சேரி ஒரு பார்வை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எனும் தொகுப்பு கையேட்டினை முதலமைச்சர் ரங்கசாமி புதுச்சேரி சட்டப்பேரவையில் வெளியிட்டார். சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், குடிமைப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் திருமுருகன், அரசு செயலர் சுந்தரேசன், புதுவை பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் பேராசிரியர் பிரகாஷ் பாபு, புதுவை பல்கலைக்கழக இயக்குநர் தரணிக்கரசு, துறை இயக்குநர் ரத்னகோஷ் கிஷோர் சௌரே ஆகியோர் கையேட்டினை பெற்றுக்கொண்டனர். புதுச்சேரி ஒரு பார்வை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எனும் இந்த கையேட்டில் புதுச்சேரி மாநிலத்தில் சமூக பொருளாதார குறியீடுகள் மற்றும் வளர்ச்சி சாதனைகள் உள்ளிட்ட தகவல்களுடன் கூடிய நிறைவான மற்றும் சுருக்கமான புள்ளி விவரங்கள் அடங்கியுள்ளன. மேலும் மக்கள் தொகை, பொருளாதாரம், வேளாண்மை, தொழில்துறை, சுகாதாரம், கல்வி, உள்கட்டமைப்பு மற்றும் சமூக நலன் உள்ளிட்ட பல்வேறு துறைகளின் புதுப்பிக்கப்பட்ட மற்றும் ஒப்பீட்டளவில் தொகுக்கப்பட்ட தகவல்கள் அடங்கியுள்ளன. மேலும் திட்டமிடல், முடிவெடுத்தல் மற்றும் வளர்ச்சி திட்டங்களை சிறப்பாக கண்காணிக்க இந்த கையேடு உதவுகிறது. இப்பதிப்பில் சமீபத்திய தகவல்களும் வளர்ச்சி போக்குகளை காட்டும் ஒப்பீடு புள்ளி விவரங்களும் இடம்பெற்றுள்ளன. புதுச்சேரி மாநிலத்தின் சமூக பொருளாதார நிலையை பற்றி வெளிப்படைத்தன்மை, தகவல் அறிதல் மற்றும் பொது விழிப்புணர்வு ஆகியவற்றை மேம்படுத்தும் வகையில் இக்கையேடு வடிவமைக்கப்பட்டுள்ளது. இப்பதிப்பு அச்சு பதிப்பிலும் மற்றும் மின்னணு வடிவத்திலும் கிடைக்கும். மின்னணு பதிப்பை புதுச்சேரி அரசின் பொருளாதாரம் மற்றும் புள்ளி விவர இயக்குநரகத்தின் H T T P S colon double slash statistics dot P Y dot G O V dot in என்ற அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் காணலாம். புதுச்சேரி லாம்பார்ட் சரவணன் நகரில் புதுச்சேரி அரசு குடிசை மாற்று வாரியம் மூலம் எட்நூத்தி தொண்ணூற்றி ஆறு அடுக்குமாடி குடியிருப்புகள் கட்ட ஒப்புதல் பெறப்பட்டதில் நானூற்றி அறுபத்தி நான்கு குடியிருப்புகளுக்கான கட்டுமான பணிகள் தடைப்பட்டிருந்தன. இந்த நிலையில் முதலமைச்சர் ரங்கசாமி குடிசை மாற்று வாரிய அதிகாரிகளை நேரில் அழைத்து மீதமுள்ள பணிகளை ஆறு மாத காலத்திற்குள் விரைந்து முடித்து குடியிருப்புகளை பயனாளிகளுக்கு ஒப்படைப்பதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் என்று உத்தரவிட்டார். இதன் அடிப்படையில் குடிசை மாற்று வாரியமானது மீதமுள்ள பணிகளை நாளையே தொடங்குவதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். மேலும் அங்கு சாலை, கழிவுநீர் வாய்க்கால், குடிநீர் போன்ற அடிப்படை வசதிகளுக்கான பணிகளை விரைந்து முடிக்க வேண்டும் என்று பொலிவுறு நகர திட்ட அதிகாரிகளுக்கு முதலமைச்சர் உத்தரவிட்டார். அதுபோல பெருந்தலைவர் காமராஜர் வீடு கட்டும் திட்டத்தை பாரத பிரதமரின் வீடு கட்டும் திட்டத்துடன் இணைத்து ஐந்து லட்சம் ரூபாய் மானியம் வழங்குவதற்கான விண்ணப்ப படிவத்தினை துறை அமைச்சர் திருமுருகன் மற்றும் குடிசை மாற்று வாரிய அதிகாரிகள் முதலமைச்சரிடம் காண்பித்து ஒப்புதல் பெற்றனர். அப்போது முதலமைச்சர் வீடு கட்டுவதற்கான மானியத் தொகை பயனாளிகளுக்கு விரைவில் சென்று சேரும் வகையில் விண்ணப்பங்களை உடனடியாக வழங்கி நடவடிக்கை எடுக்குமாறு அறிவுறுத்தினார். குடிமைப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் திருமுருகன், சட்டமன்ற உறுப்பினர் நேரு மற்றும் குடிசை மாற்று வாரியம் மற்றும் பொலிவுறு நகர திட்ட அதிகாரிகள் அப்போது உடனிருந்தனர்.
திருக்காஞ்சி கங்கை வராக நதீஸ்வரர் கோவிலில் கட்டப்பட்டு வரும் சிவன் கோவிலுக்கு காசியில் இருந்து வந்த நூத்தி எட்டு பானலிங்கத்திலிருந்து முதல்வர் ரங்கசாமி மலர் தூவி பூரண வரவேற்பு அளித்தார். திருக்காஞ்சியில் வரலாற்று சிறப்புமிக்க கங்கை வராக நதீஸ்வரர் கோவில் உள்ளது. கோவில் வளாகத்தில் சித்தர்களின் ஜீவ சமாதிகள் உள்ளன. அந்த பகுதியில் இருபது கோடி ரூபாய் மதிப்பில் நூத்தி எட்டு அடி உயரம் கொண்ட சதாசிவர் கோவில் கட்டப்பட்டு வருகிறது. அந்த கோவிலில் அமைப்பதற்கு காசியில் இருந்து உளிப்படாத நூற்றி எட்டு பானலிங்கங்கள் விமானம் மூலம் கொண்டு வரப்பட்டது. இந்த பானலிங்கங்கள் கோரிமேடு எல்லையில் நேற்று வந்தது. சிவனடியார்கள் திருவாசகம் படித்து ஓம் நமச்சிவாய என்ற சிவ ஒலி எழுப்பினர். தொடர்ந்து லிங்கத்தின் முன்பு வேலூரை சேர்ந்த சித்தர் பழனி தலைகீழாக நின்று யோகாசனம் செய்தார். அதனைத் தொடர்ந்து அமைச்சர் தேனி ஜெயக்குமார் முன்னிலையில் முதல்வர் ரங்கசாமி நூத்தி எட்டு பானலிங்கங்களுக்கு மலர் தூவி பூர்ண கும்ப மரியாதை செலுத்தி மாலை ஐந்து முப்பது மணியளவில் வரவேற்பு அளித்தார். பின்னர் தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. வரவேற்பு நிகழ்ச்சியில் சபாநாயகர் செல்வம், திருவண்ணாமலை நால்வர் மடத்தில் இருந்து யோகா பயிற்சியாளர் கஜேந்திர சுவாமிகள் உட்பட சிவன் அடியார் கூட்டம், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து வாகனங்களில் அலங்கரிக்கப்பட்ட நூற்றி எட்டு பானலிங்கங்கள் ஊர்வலமாக ராஜீவ்காந்தி, இந்திரா காந்தி சிக்னல் வழியாக திருக்காஞ்சிக்கு சென்றது. சென்டாக் பிஎஸ்சி நர்சிங் படிப்பில் சுகாதாரத்துறையின் பொது நுழைவுத் தேர்வு எழுதினால் மட்டுமே சேர முடியும். இதற்கான ஆன்லைன் விண்ணப்பம் பதினைந்தாம் தேதி முதல் வரவேற்கப்படுகிறது. புதுச்சேரியில் கடந்த காலங்களில் பிஎஸ்சி நர்சிங் படிப்பிற்கான சேர்க்கை மாணவர்களின் பிளஸ் டூ மதிப்பெண்கள் அடிப்படையில் சென்டாக் மூலம் அரசு ஒதுக்கீட்டின் கீழ் இடங்கள் நிரப்பப்பட்டது. இதற்கிடையில் இந்திய நர்சிங் கவுன்சில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் எட்டாம் தேதி வெளியிட்ட கடிதத்தின் மூலம் பிஎஸ்சி நர்சிங் சேர்க்கைக்கு பொது நுழைவுத் தேர்வு கட்டாயமாக்கியது. இதனால் புதுச்சேரி சுகாதாரத்துறையின் நர்சிங் கவுன்சில் வழியாக பிஎஸ்சி நர்சிங் படிப்பில் சேர பொது நுழைவுத் தேர்வு நடத்தப்படுகிறது.
இந்த ஆண்டிற்கான பிஎஸ்சி நர்சிங் பொது நுழைவுத் தேர்வு ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்கிறது. சென்டாக் இணையதளத்தில் வரும் பதினைந்தாம் தேதி காலை பத்து மணி முதல் முப்பதாம் தேதி வரை ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரை விண்ணப்பிக்கலாம். இந்த நுழைவுத் தேர்வு எழுதி வெற்றி பெற்றவர்கள் மட்டுமே சென்டாக் மூலம் பிஎஸ்சி படிப்புகளில் சேர முடியும். இருப்பினும் இந்திரா காந்தி அரசு செவிலியர் கல்லூரி, புதுச்சேரி காரைக்காலில் உள்ள மதர் தெரேசா செவிலியர் கல்லூரியில் உள்ள நிர்வாக இடங்கள், என்ஆர்ஐ இடங்களுக்கு நீட் மதிப்பெண் அடிப்படையில் சேர்க்கை நடைபெறும். அதேபோல மாநிலத்தில் உள்ள தனியார் செவிலியர் கல்லூரியில் உள்ள நிர்வாக இடங்களுக்கு தனியாக நுழைவுத் தேர்வு நடக்க உள்ளது. புதுவை மாநில கூட்டுறவு வங்கி நிர்வாகத்தில் பி முப்பத்தி நான்கு திருபுவனை விவசாயிகள் சேவை கூட்டுறவு சங்க ஊழலுக்கு துணை போக வேண்டாம் என்றும் கண்டன ஆர்ப்பாட்டம் சிபிஎம் சார்பில் நடைபெற்றது. புதுவை மாநில கூட்டுறவு வங்கி நிர்வாகத்தில் பி முப்பத்தி நான்கு திருபுவனை விவசாயிகள் சேவை கூட்டுறவு சங்க ஊழலுக்கு துணை போக வேண்டாம் என்றும் டெபாசிட்தாரர்கள் பணத்தை உடனடியாக திருப்பி வழங்க என வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் கூட்டுறவு பதிவாளர் அலுவலகம் விவிபி நகர் எதிரில் நடைபெற்றது. திருபுவனை விவசாயிகள் சேவை கூட்டுறவு சங்கம் பி முப்பத்தி நான்கு மதகடிப்பட்டு பகுதிக்கு உட்பட்ட கிளையில் நூற்றுக்கணக்கானோர் நிரந்தர வைப்பு தொகையாக பல கோடி ரூபாய் வைத்து அவைகள் முதிர்வடைந்து உள்ளது. முதிர்வடைந்து ஆண்டு கணக்காகியும் பணத்தை திருப்பி தராமல் ஏமாற்றுகின்றனர். சிலர் மிகவும் அவசர மருத்துவ தேவைக்காக திருப்பி கேட்ட பொழுதும் தராமல் ஏமாற்றுகின்றனர். அங்குள்ள மேலாளர் உள்ளிட்ட அலுவலர்கள் ஊழல் பேர் வழிகளாக பொதுமக்கள் பணத்தை கொள்ளையடித்துள்ளனர். பல முதிர்வு தொகைகளை க்ளோஸ் செய்து சேவிங் கணக்கில் சேர்த்து விடுகிறார்கள். அதனால் பணம் டெபாசிட் செய்தவர்களுக்கு நான்கு புள்ளி ஐந்து சதவீதம் வட்டி இழப்பு ஏற்படுகிறது. இந்த வகையிலும் முறைகேடு செய்யப்படுகிறது. டெபாசிட் செய்துள்ள சாதாரண ஏழை எளிய வேளாண் குடிமக்கள் பலமுறை சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை சந்தித்து முறையிட்ட போதும் எந்த பலனும் இல்லை. ஆகவே புதுச்சேரி கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர் நேரடியாக தலையிட்டு முதிர்வடைந்தவர்களுக்கு முதிர்வடையாவிட்டாலும் தேவையை கருதி பணம் திருப்பி கேட்பவர்களுக்கும் பணம் கிடைக்க ஆவணம் செய்ய வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. முத்தியால்பேட்டை தொகுதியில் பொதுத் தேர்வில் ஐம்பது சதவீதத்திற்கு மேல் மதிப்பெண் எடுத்த மாணவர்களுக்கு முன்னாள் திமுக சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன் பரிசுகள் வழங்க உள்ள நிலையில் அதற்கான அறிவிப்பை நிர்வாகிகள் முன்னிலையில் வெளியிட்டார். புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதியில் மாணவர்களை ஊக்குவிக்கும் வகையில் பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் ஐம்பது சதவீதத்திற்கு மேல் மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவிகள் அனைவருக்கும் தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன் விரைவில் பரிசுகள் வழங்க உள்ளார். முதல் மூன்று இடங்களை பிடித்துள்ள மாணவர்களுக்கு சிறப்பு பரிசையும் வழங்க உள்ளார்.
Honda Activa scooter, scooty, laptop, cycle, mixie, grinder, cooker, school bag, iron box, smart watch, raincoat உள்ளிட்ட பல்வேறு பரிசுகள் வழங்குவதாக அறிவித்துள்ளார். அதன்படி முத்தியால்பேட்டை தொகுதியைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் முத்தியால்பேட்டை முன்னாள் எம்எல்ஏ நந்தா சரவணன் திமுக அலுவலகத்தில் உங்கள் விவரங்களை அளித்து பதிவு செய்து கொள்ளலாம் என தெரிவித்துள்ளார். இதற்கான அறிவிப்பை முத்தியால்பேட்டை திமுக தலைமை அலுவலகத்தில் நிர்வாகிகள் முன்னிலையில் முன்னாள் எம்எல்ஏ நந்தா சரவணன் வெளியிட்டார். இந்நிகழ்ச்சியில் தொகுதி செயலாளர் சவரிராஜன், அவைத்தலைவர் எழிலன், தொகுதி துணை செயலாளர் ரவி, தொகுதி பிரதிநிதி தனசேகர், மதன், பாபு, பூபதி, பிரகாஷ், பாபு, பாஸ்கர், ரகுபதி, பாஸ்கர், சந்துரு, சண்முகம், ஜீவா, உமாபதி, உதயகுமார், வேணு மற்றும் தொகுதி திமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். புதுச்சேரி ராஜ்பவன் தொகுதிக்கு உட்பட்ட வாழைக்குளம் செங்கழுநீர் அம்மன் ஆலயத்தில் சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு நடைபெற்ற பால்குட அபிஷேக விழாவில் சட்டமன்ற உறுப்பினர் வி பி ராமலிங்கம் கலந்து கொண்டு சுவாமியை வழிபட்டு மகளிர்களுக்கு பரிசு பொருட்களை வழங்கினார். புதுச்சேரி ராஜ்பவன் தொகுதிக்கு உட்பட்ட வாழைக்குளம் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ செங்கழுநீர் அம்மன் ஆலயத்தில் சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு இருபத்தி ஐந்தாம் ஆண்டாக நூற்றி எட்டு பால்குட அபிஷேக விழா நடைபெற்றது. தொடர்ந்து பால்குட ஊர்வலம் நடைபெற்று அம்மனுக்கு பாலாபிஷேகம் நடைபெற்றது. விழாவின் சிறப்பு அழைப்பாளராக சட்டமன்ற உறுப்பினர் வி பி ராமலிங்கம் கலந்து கொண்டு சுவாமியை வழிபட்டனர். தொடர்ந்து நடைபெற்ற அன்னதான விழாவையும் மகளிர்களுக்கு பரிசு பொருட்களையும் சட்டமன்ற உறுப்பினர் வி பி ராமலிங்கம் வழங்கினார். நிகழ்ச்சிக்கு ராஜ்பவன் தொகுதியின் பாஜக ஒருங்கிணைப்பாளர் நாகராஜன் முன்னிலை வகித்தார். இந்நிகழ்ச்சியில் ஆனந்த கண்ணன், ஸ்ரீனிவாச பெருமாள், ரவிச்சந்திரன், பிரகாஷ், செல்வம், தீனா, ஆனந்தன், ராகுல், பாலமுருகன், வீரம்மா, மீரா, உமா மகேஸ்வரி, ஜெயா, பாக்யா, லக்ஷ்மி உள்ளிட்ட பாஜக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். மேலும் விழாவிற்கு வருகை தந்த சட்டமன்ற உறுப்பினரை ஆலய உரிமையாளர் பழனிராஜா பொன்னாடை போற்றி வரவேற்றார். ஓங்கார ஆசிரமத்தின் ஐம்பத்தி நான்காம் ஆண்டு சித்ரா பௌர்ணமி வெட்டவெளி தியானம் நடைபெற்றது. புதுவை ஓங்கார ஆசிரமத்தின் ஐம்பத்தி நான்காம் ஆண்டு சித்ரா பௌர்ணமி வெட்டவெளி தியானம் புதுவை கடற்கரை காந்தி திடலில் நடைபெற்றது. ஓங்கார ஆசிரம மகளிர் பிரிவினரின் ஏக வணக்கத்துடன் விழா தொடங்கியது. ஆசிரமத்தின் அதிபர் தவத்திரு கோட்டீஸ்வரானந்தா அனைவரையும் வரவேற்று வெட்டவெளி தியானத்தின் தோற்றம் மற்றும் வளர்ச்சி பற்றி விவரித்து கூறினார்கள். அதன் பிறகு தவத்திரு சுவாமி ஓங்காரநந்தா அவர்கள் அருளிய நூற்றி ஏழாவது அருள் நூலான தெரிந்ததும் தெரியாததும் வெளியிடப்பட்டது. இந்நிகழ்வின் போது ஜீவன் முக்தர் பூஜ்ய ஸ்ரீ மகரிஷி பிரணவகுமாரி என்கிற துறவி லட்சுமிபாய், அமரர் சிவத்திரு பி ஆர் உமா மகேஸ்வரன் மற்றும் அமரர் சிவத்திரு குமார ராகவன் ஆகியோரின் திருவுருவப் படங்களை ஓங்கார ஆசிரமத்தின் மகாபதி தவத்திரு சுவாமி ஓங்காரநந்தா திறந்து வைத்தார்கள்.
ஓங்கார ஆசிரமத்தின் அறங்காவலர்களான சுவாமி சர்வாத்மானந்தா, பேராசிரியர் முனைவர் சுகுமாரன் ஆகியோர் வெட்டவெளி தியானத்தின் சிறப்பை விவரித்து உரையாற்றினார்கள். தொடர்ந்து ஓங்கார ஆசிரமத்தின் அணுக்க தொண்டர்கள் கருணாகரன், ராஜமாதா ஸ்ரீ பிரேமலதா தேவி, தங்கமுத்து, ராம்குமார் ஆகியோர் வெட்டவெளி தியானத்தின் பல்வேறு பயன்களை எடுத்துரைத்தார்கள். இந்நிகழ்வில் சென்னை பல்கலைக்கழக தமிழ்துறையின் மேனாள் தலைவர் இலக்கிய மாமணி பேராசிரியர் அரங்க ராமலிங்கம் சிறப்புரை வழங்கினார். தொடர்ந்து ஓங்கார ஆசிரமத்தின் சட்ட ஆலோசகர் நீதிகுமார் நன்றி கூறினார். கலைமாமணி வி பி மாணிக்கம் கலை இலக்கிய தமிழ் வளர்ச்சி மன்றத்தின் பதினெட்டாவது நிகழ்வு ஜோதி கண் மருத்துவ மைய வளாகத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு கலைமாமணி வி பி மாணிக்கம் தலைமை தாங்கினார். கலைச்சுடர் பாரதி அனைவரையும் வரவேற்றார். மனித உரிமை அமைப்பு தலைவர் கமலக்கண்ணன், கார்த்திகேயன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். விழாவில் வி பி மாணிக்கம் எழுதிய பெருமை மிகு பெண்மை என்ற நூல் வெளியிடப்பட்டது. தொடர்ந்து பேராசிரியர் உரு அசோகன் நூலினை ஆய்வு செய்து பேசினார். மேலும் உழைப்பாளர் தினம் என்ற தலைப்பில் படைப்பாளி பைரவி தலைமையில் கவியரங்கம் நடைபெற்றது. இந்த கவியரங்கத்தில் பங்கு பெற்ற கவிஞர்கள் அனைவருக்கும் சான்றிதழ் வழங்கி மரியாதை செய்யப்பட்டது. நிகழ்ச்சியில் கவிஞர்கள் முகமது அலி, புதுவை குமார், சத்தியமூர்த்தி, பொய்யாது ஏகாம்பரம், கதிர் முத்துரத்தினம், மதன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சி முடிவில் ஈஸ்வரி நன்றி கூறினார்.
அவங்க இறங்கணும், இல்லை அவங்க இறங்கணும். இருப்பா, அவசரப்படாத, இருப்பா, இருப்பா, அவசரப்படாத. இப்போ ஒன்றும் தராது. அடுத்து அடுத்து பாரதி அவர். அடுத்து புதுகுமார் அவர். அடுத்து பாரதி மகன். அடுத்து
இருங்க, எல்லாரும் குரூப் போட்டோ எடுத்து போகலாம்.
வேறு யாராவது விடுபட்டிருக்கா சான்றிதழ்? சான்றிதழ் விடுபட்டவர் நீங்கள் வாங்கிட்டீங்களா? பாரதி மோகன்.
ஒரு நிமிஷம் இருங்க.
மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். ஆறாயிரத்திற்கு ஆப்பிள் போன் தருவதாக கூறி லட்சக்கணக்கில் மோசடி. சவால் விடுத்த இளைஞர்களை நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி கைது செய்த போலீசார். வெளியானது சிபிஎஸ்இ தேர்வு முடிவுகள். பத்தாம் வகுப்பில் எண்பத்தி எட்டு புள்ளி ஆறு ஆறு சதவீதமும் பனிரெண்டாம் வகுப்பில் தொண்ணூத்தி இரண்டு புள்ளி மூன்று இரண்டு சதவீதமும் தேர்ச்சி.
நான்காவது முறையாக ஆளுநர் மாளிகைக்கு வெடிகுண்டு மிரட்டல். மீண்டும் மீண்டும் மிரட்டலால் விழிப்பிதுங்கும் போலீசார். இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.